சத்தியத்தை சந்தோஷமாய் வரவேற்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஒரு நற்செய்தி காத்துக் கொண்டிருக்கிறது. நீதிமொழிகள் 23:23, சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. சத்தியத்தை நாம் வாங்கும்போது கூடவே தேவன் ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் தாராளமாய் ஏராளமாய் நமக்கு தந்து தலை சிறந்த ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ, தலை சிறந்த ஒரு ஆசீர்வாத வாழ்க்கை வாழ தேவன் அருள் செய்கிறாராம். என்ன பாக்கியம்! நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உண்மையாய் இந்த காலை நேரத்திலே அன்பான சத்தியத்தை, கருத்துள்ள சத்தியத்தை, தேனிலும் தேன் கூட்டில் இருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ள இந்த சத்தியத்தை நீங்கள் உள்ளத்திலே பதிய வைத்து உண்மையாய் அதன்படி வாழும்போது எத்தனை மேன்மையான வாழ்க்கை உங்களுக்கு ஆண்டவர் அருளுகிறார். நீங்கள் தலை சிறந்தவர்களாய் நிச்சயமாய் மாறுவீர்கள். மேன்மை உள்ள சந்ததியாய் நிச்சயமாய் மாறுவீர்கள். அந்த சத்தியம் உங்களை சிறப்பானவர்களாய் மாற்றி அமைக்கும். வேண்டிய விடுதலையை உங்களுக்கு தரும். சகல இடங்களிலும் உங்களை தலை நிமிர்ந்து வாழச் செய்யும். இந்த காலை வேளையில சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழும்படி நம்மை ஒப்புக் கொடுக்கலாம். நிச்சயமாய் சூழ்நிலைகள் மாறுவதை நீங்கள் காண்பீர்கள், நீங்கள் காண்பீர்கள். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இப்பொழுதும் சத்தியத்தை வாங்குவதனால் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம். உபதேசம், ஞானம், புத்தி இவைகளால் உம்முடைய பிள்ளைகளை தேவன் இப்பொழுது நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே ஆசீர்வாதம் பிள்ளைகள் வாழ்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.